மாடு நல்ல மாடுங்க. பிடிச்சி பாரு தம்பி, மேலேருந்து குதிச்சு பிடிக்காத. அருமையான மாடு. ஐயோ அப்பா பறக்க விடுது. சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடு. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க. நல்ல மாடு. மாடு உண்மையிலே சூப்பர் மாடுங்க. பிடிச்சி பாரு, தொட்டு பார். அருமையான மாடு. டீம் ஸ்டடி மாடா மாடுபிடி வீரரா. முடிஞ்சா கட்டிப்பாரு, முடிஞ்சா கட்டிப்பார். வாழை பிடிச்சா ஆயிரம் கொடுப்போம், வளைச்சு பிடிச்சா காளையை கொடுப்போம். அப்பப்போ வாழை பிடிக்க கூடாது, காலை கட்டி போடக்கூடாது, மாடை மட்டும் பிடிக்கணும். பிடிச்சி பார், தொட்டுப்பார், தொட்டுப்பார். அருமையான மாடு. மாடு அதுக்குள்ள அவுத்துட்டு மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அவுத்துடுப்பா, அவுத்துடு.
மதுரை மாடக்குளம் கருவா கண்ணன் மாடுப்பா. அது போயிருச்சா? விருதுநகர் மாவட்டம் சிவகாசி ஜிஎம் உதயா காமேஷ் ஐயனார் மாடு. ஜிஎம் உதயா காமேஷ் ஐயனார் மாடு.
ஏ அங்க பிரேஸ் அங்கப்பா. ஏய் ஏய் முன்னூத்தி அறுபத்தி மூணு. ஏய் வெளியே போ, அங்கிட்டு போ.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.